100 விஜய், 100 அஜித், 100 தனுஷ்ங்க. யாரும் 100 இல்ல 200 கமலஹாசனுக்கு ஈக்குவலுங்க எங்க தலைவர்.
இன்னொரு சீன் சிரிப்பீங்க, இன்னொரு சீன் தலைவரா அப்படி இந்த வயசுல எப்படி இந்த மாதிரி ஆக்டிங் பண்ணி ஃபைட் சீன்லாம் அடிச்சுக்கவே முடியாது.
எத்தனை ரிவ்யூ சொன்னாலும் ஓ இந்த ரிவ்யூல இதை சொல்ல விட்டுட்டோமே, ஓ அந்த ரிவ்யூல அதை சொல்ல விட்டுட்டோமேன்ற மாதிரி தான் இருந்தது படம்.
லோகேஷ் ராஜுக்கு கதை எடுக்க தெரியாது, கதை செலக்ட் பண்ண தெரியாது, எடுக்க தெரியாது. ஏதோ ஒன்று எடுக்கணுன்ட்டு இது சும்மா நாமக்காவஸ்தைக்கு எடுத்திருக்கு.
18+ பசங்க மட்டும் வந்து படம் பாருங்க, நல்லா இருக்கும்.
படம் ஏங்க எனக்கு ஆக்சுவலி 1 ஹவரா பேசிட்டு இருக்கேன், என்னால் முடியல. பட் அதே வைப்ல இருக்கணும். டெஃபினட்டாக தியேட்டரில் ஓடுற வரைக்கும் தலைவரோட படத்துக்காக நான் இதே வைப்ல இருப்பேன். ஸோ தலைவர் படம் வந்து 100 பாஷான்னு யாரோ சொன்னாங்க, அவங்க வாயில டெஃபினட்டாக சர்க்கரையை போடணும். இது 100 பாஷா இல்லை, 1000 பாஷாக்கு ஈக்குவல் ஆக்சுவலி. 100 விஜய், 100 அஜித், 100 தனுஷ்ங்க. யாரும் 100 இல்லை 200 கமலஹாசனுக்கு ஈக்குவலுங்க எங்கள் தலைவர் ஆக்சுவலாக. ஸோ கமல் சாரோட ஃப்ரெண்டு ரஜினி சார் வந்து கமல் சாரை ஃப்ரெண்டாக எடுத்துக்கிட்டாரு. அந்த ஃப்ரெண்டுன்ற ஒரு அங்கீகாரத்துக்காக அவங்க பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க வந்து ஸ்டேஜில் பேசுகிறாங்க. நான் கூட நினச்சேன் அவருக்கு என்ன இவ்வளோ பில்டப், நான் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற மாதிரி ஸ்ருதிஹாசன் அவரது பில்டப் கிடையாது, அவரோட டெஃபினட்டாக நாங்களாம் வந்து அவரோட வெறியர்கள். இந்த மாதிரி கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. 1000 க்ரோரில் 2000 க்ரோர் கூட இதை அடிக்கும். 3 hours beautiful movie, நல்ல ஒரு மெசேஜ். தலைவரால் மட்டும்தான் இதெல்லாம் முடியும். எந்திரனில் வந்து சங்கர் சார் வந்து அவரை மாதிரி ரோபோட்டில் வச்சிருந்தாரு. ஆனால் டெஃபினட்டாக சொல்கிறேன், இதில் நாகார்ஜுனாவையும் உபேந்திராவையும் வந்து அவ்வளோ சூப்பராக ஒரு 10% ரஜினி ஸ்டைல் சார் ஸ்டைலே வர மாதிரி இருக்கும். ஸோ எங்களுக்குலாம் வந்து தீபாவளி பொங்கல் மாதிரி கண்ணுக்கு அவ்வளோ ஒரு விருந்து. ரொம்ப சூப்பர் மூவி ஆக்சுவலி. டெஃபினட்டாக எல்லாரும் போய் பாருங்க. ஸ்பாய்லர்ஸ் பற்றி நான் பேச விரும்பல, என் மூட ஸ்பாயில் பண்ணிக்க விரும்பல. Thank you so much.
படத்துல என்ன கதை மேடம் சொல்ல வராங்க?
மெசேஜுங்க, படத்தில் என்ன கதைன்னு போய் பாருங்க. ஆக்சுவலி தலைவரோட படத்தில் என்னங்க எப்படிங்க கதை இருக்கும்? கதை எல்லாமே இருக்குங்க.
5 ஹீரோ நடிச்சிருக்காங்க படத்துல.
5 ஹீரோ 50 ஹீரோ நடிச்சா கூட தலைவர் ஒன்லி தலைவர் மட்டும் தனியா தெரிவாருங்க.
5 ஹீரோ நல்லா நடிச்சிருக்காங்க.
50 ஹீரோ தலைவருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 10%ங்க. இந்த இடத்துல நாங்கள் அவங்கள வந்து டீக்ரேட் பண்ண விரும்பல. நாகார்ஜுனா, உபேந்திரா எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி பியூட்டிஃபுல்லாக அவங்க அவங்களோட எஃபர்ட் கொடுத்துருக்காங்க. சௌரப், ஈவன் ஸ்ருதிஹாசன் நடிக்க தெரியாத ஸ்ருதிஹாசனே சூப்பராக நடிக்க வச்சிருக்காரு லோக்கி. தலைவர் கூட இருந்தா என்னவோ சொல்லுவாங்களே, ஏதோட சேர்ந்து பயங்கரமாக கூட இருந்தா அப்படியே போயிடலாங்க. அவரை பார்த்துட்டு இருந்தாலே நம்மளும் இமாலயஸ்கோ எங்கேயோ போயிட்டு மெடிடேஷன் பண்ணி நல்லபடியாக நல்ல ஹெல்த்தாக இருக்கலாங்க. அதனால 100 பேருக்கு கூட நடிச்சிருந்தா கூட தலைவர் தனியாக தெரிவாருங்க. மெசேஜ் இருக்கு, எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. யாரையுமே வந்து டீக்ரேட் பண்ணல, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. பட் கம்பேர் பண்ண முடியாது. தலைவருக்கு ஒரு கோடிக்கணக்கில் மார்க் கொடுத்தா அவங்களுக்குலாம் டெஃபினட்டாக ஒரு 200 300 மார்க் தரலாம். Thank you so much.
30 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு.
அதுக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க டெஃபினட்டாக. நாங்கள் கூட ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஏன்னா குழந்தைங்க இப்போ என் பொண்ணெல்லாம் வந்து டெஃபினட்டாக போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆக்சுவலாக அந்த பாட்டு கூலி பாட்டை தான் என் பொண்ணு வந்து வீடியோலேயே ஆட்டிட்டு இருந்தேன். நான் வேணா அதுக்கு போட்டு காட்டுறேன். ஸோ அதனால் அதை நாங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணோம். ஒருவேளை டெஃபினட்டாக வந்து பிளட்டு அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு தான் நாங்கள் கொஞ்சம் அது பரவாயில்லையே அப்படின்னு நினச்சோம். ஆனால் சூப்பராக ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பாங்க. எதனால் இதுக்கு ஏன்றதை ஜஸ்டிஃபை பண்ணி காட்டியிருக்காங்க. அதனால யாருமே வந்து ஆமோதிக்க முடியாது. லோகி வந்து செதுக்கியிருக்காரு ஆக்சுவலி தலைவரை. விக்ரம் கைதி வரும்போதெல்லாம் நாங்கள் நினைச்சோம் எங்கள் தலைவருக்காக ஒரு படம் பண்ணக்கூடாதான்னு. டெஃபினட்டாக ஒர்த்துங்க. லோக்கி வந்து அடுத்த என்னவோ சொல்லுவாங்களே, அடுத்த 50 வருஷத்துக்கு லோக்கி தான் பெஸ்ட் டேரக்டர். தலைவர் எப்பவுமே பெஸ்ட்டுங்க.
அந்த படம் எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ லைக் வந்தேன். இந்த படம் ஸ்பாய்லர், எவ்வளோ ஸ்பாய்லர் கொடுத்தாலும் இந்த படத்தை ஸ்பாயிலே பண்ண முடியாது. அவ்வளோ பிளாட் ட்விஸ்ட் இருக்குது படத்தில். எல்லாமே பிளாட் ட்விஸ்ட் இருந்தாலும் அவ்வளோ மெஸ்ஸியாக இல்லாமல் லோக்கி பர்ஃபெக்டாக பியூட்டிஃபுல்லாக எண்ட் பண்ணியிருக்காங்க. இமோஷனல் ரோலர் கோஸ்டர். ஒரு சீன் அழுவீங்க, இன்னொரு சீன் சிரிப்பீங்க, இன்னொரு சீன் தலைவரா அப்படி இந்த வயசுல எப்படி இந்த மாதிரி ஆக்டிங் பண்ணிருப்பா. ஃபைட் சீன்லாம் அடிச்சுக்கவே முடியாது. ஃபைட் சீன்லாம் எப்படி கேமரா அந்த மாதிரிலாம் எடுத்தாங்கன்னே புரியவே இல்லை. செம்மையா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க.
படத்துல என்ன கதை சொல்றாங்க மேடம்?
படத்துல கதை நான் சொல்லி ஸ்பாயில் பண்ண மாட்டேன், நீங்க போய் பாருங்க. பட் நான் எவ்வளோ ஸ்பாயில் பண்ணாலும் அந்த படத்தை ஸ்பாயிலே பண்ண முடியாது.
படத்துல 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங்லாம் எப்படி?
எல்லாரும், நான் எனக்கு பேரு சொல்லி இதுதான் சொல்லணும்னு இல்லை, எல்லாரோட ஆக்டிங்கும் லோக்கி பர்ஃபெக்டாக ஆள் ஆளுக்கு ரோல் கொடுத்து எல்லாருக்கும் ஸ்க்ரீன் டைம் கரெக்டாக கொடுத்து பியூட்டிஃபுல்லாக எடுத்துருக்காங்க. எனக்கு பிடிச்சிருந்து.
நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான் இவங்க 3 பேர்ல யார் பெஸ்டா நடிச்சிருக்காங்க?
அமீர் கான் எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் தலைவர் தான் சார் பெஸ்ட்டு.
தலைவரோட ஆக்டிங் எந்த அளவுக்கு?
தலைவர் ஆக்டிங் என்னைக்கும் அடிச்சுக்க முடியாது சார். அவர் இந்த வயசுல இந்த மாதிரி ஆக்டிங் பண்றாருன்னா என்னைக்கும் தலைவர் தான் சார்.
மியூசிக் அனிருத் பண்ணியிருக்காரு.
அனிருத் மியூசிக் இருக்குல்ல, ஒரு ஒரு சீனும் தலைவர் எப்படி என்ட்ரி சீனு, தலைவர் அழுற சீனு, இமோஷனலான சீனு எல்லாத்துக்கும் அனிருத் மியூசிக் கரெக்டாக போட்டிருக்காரு சார்.
ஸ்ருதிஹாசனோட ஆக்டிங்
ஸ்ருதி ஹாசன் ஆக்டிங் அடிச்சுக்கவே முடியாது. அவர் ஸ்ருதி ஹாசன் ஒரு பொண்ணு எப்படி நடிக்கணுமோ பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு, எனக்கு பிடிச்சது.
ஃபேமிலி ஆடியன்ஸ்ல அந்த படம் பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். எதுக்கு ஏ ரேட்டட் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு புரியல. எல்லாரும் எல்லா ஏஜும் பார்க்கலாம். இந்த படம் பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
30 வருஷத்துக்கு அப்புறம் ரஜினி சாரோட படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு, கூலிக்கு. அதுக்கு எப்படி, அதை எப்படி நீங்க எந்த அளவுக்கு அது கரெக்டாக ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான காரணம் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ஏ சர்டிஃபிகேட் கொடுக்க தேவையே இல்லை. Because படம் என்ன மேபி சம் சீன்ஸ் வயலன்ஸ்க்காக, வயலன்ஸ் அதிகமா.
வயலன்ஸ் அதிகம்.
ஆனால் இதோட மோசமான படம்லாம் இருக்குது சார். இந்த படத்துக்கு வயலன்ஸ் ஏ ரேட்டட் கொடுக்கணும்னா அது வந்து இது பண்ண முடியாது சார். இதோட மோசமான படம்லாம் இருக்குது.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா மேடம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay, thanks.
Thanks a lot.
வணக்கம்.
Super sir. அதே தான். இத்தனை ரிவ்யூ சொன்னேன், எத்தனை ரிவ்யூ சொன்னாலும் ஓ இந்த ரிவ்யூவில் இதை சொல்ல விட்டுட்டோமே, ஓ அந்த ரிவ்யூவில் அதை சொல்ல விட்டுட்டோமேன்ற மாதிரி தான் இருந்தது படம். படம் வந்து வேற லெவல். எத்தனை ரிவ்யூ கேட்டாலும் ஏதாவது சொல்றதுக்கு ஒரு விஷயம் விட்டு போயிருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு படம்.
படத்துல என்ன மேடம் மக்களுக்கு சொல்ல வர?
என்டர்டெயின்மெண்ட் சார். நான் வந்துட்டு ஜாலியாக பார்த்துட்டு போனோம், அவ்வளோதான். இல்லை
படத்துல வயலன்ஸ் அதிகமாக இருக்கா மேடம்?
அதுதான் படம் சொல்லிட்டாங்க, அதிகம் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இல்லை சார்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருந்தது.
படத்துல 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க. அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின், ரஜினி சார் 5 பேர் நடிச்சிருக்காங்க.
ஆமாம். ஆமாம்.
அவங்களோட எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருக்கா?
சார், எல்லாருமே என்ன இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணவங்களாம் அவங்கெல்லாம் வந்து எப்போ வந்து எப்பத்துலேருந்து இருக்கிறாங்க, அவங்க அனுபவம் என் வயசுன்ற லெவலில் அவங்க உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க ஆக்டிங்க்கு சொல்லணுமா சொல்லுங்க? வேற லெவல் ஆக்டிங் தான் எல்லாருமே. எல்லாரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் வேற லெவல். அவங்க தனியாக அதுக்குன்னே வந்து கேர் எடுத்துக்கிட்டு வந்து பண்ண மாதிரி இருந்தது. எல்லாரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், எல்லாரோட ஸ்க்ரீன் டைமுமே என்டர்டெய்னிங்காக தான் இருந்தது.
மியூசிக் நல்லா அனிருத் பண்ணியிருக்காரு.
வாய்ப்பே இல்லை சார், சூப்பர் சார். அதை it adds on value. சில சில இதெல்லாம் வந்து சில சீன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அவரோட மியூசிக் வந்து இன்னும் அந்த சீனை வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் நமக்கு.
இது ஸ்ருதிஹாசனோட ஆக்டிங்,
அவங்களோட ஆக்டிங் பற்றி சொல்லணும்னா அவங்க வந்து மோரால சாசேஜ் மாதிரியே இருக்கிற மாதிரி தான் சார் இருக்கும். அதில் என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க
படத்தோட மேக்கிங்லாம் நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காங்க லோகேஷ் கனகராஜ்.
சார். அந்த அளவு அவர் மேக்கிங் பார்க்குற அளவுக்குலாம் நான் இதுக்கு எனக்கு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை சார். படம் அட் ப்ரெசன்ட் ஸ்க்ரீன் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்றத கேட்டிங்கன்னா அதோட ரிவ்யூ நான் சொல்கிறேன்.
குழந்தைங்க எல்லாம் படம் பார்க்கலாம்.
கொஞ்சம் கஷ்டம்தான் சார்.
30 வருஷத்துக்கு அப்புறம் ரஜினி சார் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் ஆயிடுச்சு. அது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இப்போ என் பையன்லாம் ரஜினி படம் பார்க்கணும்னு நினைச்சானா நான் இப்போ அவனை கூட்டிட்டு வந்து பார்க்க முடியலன்றது கொஞ்சம் வருத்தமா இருக்குது. அது சொன்ன அது வந்து ஏன் கொடுத்தோடனே ஐயோ ஏவா தலைவர் படத்துக்கா அப்படின்றது வந்து கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது.
இப்போ உழைப்பாளி, மன்னன் 2 படம் வந்து ரஜினி சார் கூலியாக நடிச்சிருப்பாரு.
ஆமா
ஆனால் அந்த படத்தில் டீட்டெயிலாக பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம பார்த்து ரசிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த அளவுக்கு கூலியில் வந்து டீட்டெயிலாக சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், இது அவர் கூலின்றதை தாண்டி இது கொஞ்சம் ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி தான் சார் போகுது. இது வந்து ரிவெஞ்ச் ஸ்டோரி, ரிவெஞ்ச் ஸ்டோரி, அது கூலிக்காக எடுக்கிற ரிவெஞ்ச் அந்த மாதிரி தான் இந்த படம் பார்க்கணும் நம்ம. ஸோ கூலியோட இம்பார்ட்டன்ஸ் அவர் மூட்டை தூக்கிட்டு வருவார் அந்த மாதிரிலாம் இல்லை இந்த படம். இந்த படம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த படம் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா படத்துலையும் எல்லா காலத்துக்கும் அவர் படம் கொடுக்குறாரு, நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஓகே மேடம், உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ரியலா கண்டிப்பா.
மீண்டும் ரஜினி சார் ஹீரோவாக நடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பா.
மாசா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி படம்.
படத்தில் என்னம்மா சொல்ல வரேன்?
படத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்காக என்ன வேணால் பண்ணலாம், அதான் சொல்ல வரேன்.
ரஜினி சாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
மாஸ் மாஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி படம், வேற மாதிரி
மியூசிக்ல எப்படிமா இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ஆர்டிஸ்ட் நாகார்ஜுன் சார், ஸ்ருதிஹாசன்லாம் நடிச்சிருக்காங்க.
ஆமாம், நான் எக்ஸ்பெக்டே பண்ணல படம் நல்லா வரும்ன்ட்டு. ஆனால் வர்த்து வர்த்து வருமா மாதிரி வர்த்து படம் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம். தலைவரோட என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
மாஸ், அதான் சொல்லிட்டேனே, ஒட்டுமொத்த படமே மாஸ் பண்ணிட்டாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரல, பட் பயங்கரமாக பயங்கரமாக பண்ணிட்டாங்க.
ஃபுல்லாவே.
மாஸாக இருந்துச்சு.
குழந்தைங்க சின்ன பசங்களாம் படம் பார்க்கலாமா? ரொம்ப வயலன்ஸ் அதிகமாக
இல்லை, பயங்கர வைலன்ஸ். அதனால ஏ கிரேட் மூவினா ஏ கிரேட் பசங்க, அது மீன் 18க்கு மேலே இருக்க பசங்க பார்க்கணும். ஏன்னா நான் பயங்கர வைலன்ஸ் இருக்கு படத்தில்.
வயலன்ஸ்னா எப்படி?
நிறைய வெட்டு குத்து, நிறைய ரத்தம்.
ம்.
அதனால் 18+ பசங்க மட்டும் வந்து படம் பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஸ்ருதிஹாசனோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
சூப்பருங்க. நீங்கள் படத்தை பார்த்தா தான் தெரியும், நம்ம சொன்னால் தெரியாது. நீங்கள் போய் படத்தை எல்லாருமே பாருங்கள்.
காமெடிலாம் இருக்கா?
காமெடிலாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
ஆஹா, காமெடியெலாம் இல்லை.
சரி சரி. ரேட் கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க? 10க்கு?
10, 9.5, 9.9 தரேன்.
Thank you.
Audience response சுமாராக தான் இருந்தது.
படத்துல என்ன கதை சார் சொல்றாங்க?
ஒரு கதையும் கிடையாது படத்தில், கதையே கிடையாது, ஸ்க்ரீன் ப்ளே கிடையாது. ஒரு 1000 படத்தில் அங்கே இங்கே ஒரு ஷார்ட் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க தவிர படத்தில் கதையே கிடையாது. லோகேஷ் ராஜுக்கு கதை எடுக்க தெரியாது, கதை செலக்ட் பண்ண தெரியாது, எடுக்க தெரியாது. ஏதோ ஒன்று எடுக்கணுன்ட்டு இது சும்மா நாமகாவஸ்தைக்கு எடுத்திருக்காரு, அவ்வளோதான்.
படத்துல 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க ரஜினியோட சேர்த்து.
ஓகே,
அவங்களோட ஆக்டிங்லாம் எப்படி?
இல்லை படத்தில் 50 ஹீரோ நடித்தா கூட அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கணும், நல்ல கதையாக இருக்கணும். ஸோ அதனால் 5 ஹீரோ போட்டது வேறு ரீசன். ஒன்று மார்க்கெட்டிங், உபேந்திரா கன்னட கர்நாடகா, ஷௌபின் கேரளா, நாகார்ஜுனா தெலுங்கு. ஸோ இந்த மாதிரி அந்தந்த ஏரியாவில் விற்குது இவங்க இருந்தால் அப்படி. பட் உபேந்திராக்கெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி மார்க்கெட் இருக்குது, எக்ஸ்ட்ராடினரி கர்நாடகாவில் அவர் நம்பர் 1. ஷௌபின் கூட சூப்பர் ஆக்டர் கேரளாவில், எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர். பட் ஷௌபின்னு ஒரு ஸ்டார் மெட்டீரியல் கிடையாது மோகன்லால் மாதிரி. அப்போ நாகார்ஜுனா ஒரு ஆவரேஜ் ஆக்டர் தான். அவர் ரொம்ப நல்ல மனிதர், ஒரு ஆவரேஜ் ஆக்டர் தான். அவங்க பண்ண பெரிய சூப்பர் சூப்பர் டைரக்டர் நல்ல ஸ்டோரி பண்ணதுனால தான் அவங்க பெரிய ஆக்டராக வந்தாங்க தவிர அவர் தனியாக நடித்து ஏதாவது எக்ஸ்ட்ரா டேலண்ட் காட்டுறாங்க அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கிடையாது. இதெல்லாம் மார்க்கெட்டிங்காக பண்ணியிருக்காங்க. 5 ஸ்டேட்டில் படம் வைக்க போகுதுன்ற உபேந்திரா ஒரு சீன் வர்றாங்க, ஒரு ஃபைட்டு 2 ஷாட்டில் நிற்கிறாங்க. அது கர்நாடகாவில் யார் பார்க்க போகிறது? அவர் படத்தில் ஒரு 5 சீன் வந்து ஹெவி கேரக்டர் பண்ணால் கூட போய் பார்ப்பாங்க. ஸோ அவங்க சும்மா 2 நிமிஷம் பார்க்கறதுக்காக பூஜை. ஆக்சுவலி இது கூட ஒரு கிம்மிக்ஸாக இருக்கலாம், இது ஒரு டெக்னிக் இருக்கலாம். ஏன்ட்டா இப்போது இந்த படம் ஒருவேளை அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், ஒருவேளை அவருக்கு தெரியும், படம் எடுத்தவங்களுக்கு போட்டு 2 வாட்டி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது ஓடாது, நல்லா இல்லைன்னு. அவங்கெல்லாம் நிறைய மார்க்கெட்டிங் பீப்புள் இருப்பாங்க, ஃபிலிம் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ இது ஏ சர்டிஃபிகேட் அனும்போது வயசானவங்களெல்லாம் நிறையா வர்றாங்க. ஏ சர்டிஃபிகேட் வேறு மீனிங்கும் இருக்குது, கொஞ்சம் செக்ஸு அந்த மாதிரி மீனிங்கும் எல்லாம் இருக்கும். ஸோ அதனால் எதோ வரலாமான்னு பண்ணியிருக்காரு. அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு 7-8 ஃபைட் இருக்குது. அது ஃபைட்டு கூட ரொம்ப சரியாக எடுக்க முடியல. என்கிட்ட ரஜினி சாரோட அவ்வளோ நல்ல முன்ன மாதிரி அவ்வளோ நல்லா ஃபைட் பண்ண முடியல. நல்ல ஃபைட் மாஸ்டர் தான், பட் அவர் பாவம் அவங்க லிமிட்டில் தான் பண்ண முடியும். அவ்வளோதான்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
அவங்க கொஞ்சம் கூட பிடிக்கல, கொஞ்சம் கூட.